போட்டிருக்கேன். நிறைய குக்கிங் வீடியோ போட்டிருக்கேன். அடுத்து வந்து ரொம்ப கோலம் வீடியோ போட்டிருக்கேன். அடுத்து எனக்கு தெரிஞ்ச தகவல்கள்லாம் சொல்லியிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச தகவல்கள்லாம் சொல்லியிருக்கேன். நீங்கள் பாருங்கள். என்னோடய சேனலை போய் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன சேனல் வந்து மானிட்டேஷன் வந்து இதாகிடுச்சு. இப்போ மறுபடியும் நான் போடுறேன் கண்டினியூஸாக. மறுபடியும் எனக்கு வந்து மானிட்டேஷன் கிடச்சி நான் டாலர்லாம் ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஸ்டாப் பண்ணிட்டாங்க. என்னோடய சேனல் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ மறுபடியும் நான் போடுறேன். என்னுடைய அவ்வளோ வீடியோவும் வேஸ்ட்டாக போயிடுச்சு. அவ்வளோ வீடியோ போட்டிருந்தேன். உண்மையிலே எல்லாமே இதாகிடுச்சு, டிஸ்குவாலிட்டி போயிடுச்சு. இப்போ நான் மறுபடியும் மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ணுறக்காண்டி கண்டினியூஸாக வீடியோ போடுறேன். நான் வந்து 1 லட்சத்து சப்ஸ்கிரைப்க்கு மேலே வச்சுருக்கேன். நீங்கள் ஏதாச்சும் டவுட்னா என்கிட்ட கேளுங்க. உங்களுக்கு என்னுடைய தோட்டத்து வீடியோ வேணும்னா நான் அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். உங்களுக்கு நீங்கள் ரோஸ் செடி கட் பண்ணும்போது ரோசா செடியில் பூ அதிகமாக நீங்கள் பூக்கணுன்னா நீங்கள் வந்து எப்பயுமே கைட்டை உடைக்கக்கூடாது. கட் பண்ணி கட் பண்ணி விடுங்க. அதிகமான பூக்கள் பூக்கும். தண்ணி ரெகுலராக விடுங்க. ரோஸ் செடிக்கு வந்து அதிகமான வெயில் தேவை. கண்டிப்பாக வெயில் தேவை. நீங்கள் ரோஸ் செடி நல்லா பூ பூக்கணுன்னா இந்த மாதிரி டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு குக்கிங் வீடியோ, சமையல் டிப்ஸ் எல்லாம் நிறையா போட்டிருக்கேன். அதையும் போய் பாருங்கள் வீடியோக்குள்ளே. வெண்டைக்காய் வந்து நீங்கள் வதக்கணுன்னா நல்லா தண்ணியில் ஊற்றி நான் தண்ணியை நல்லா வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் கட் பண்ணாலே அந்த பிசு பிசு தன்மை எடுக்கும். டெய்லியும் குழந்தைகளுக்கு உளுந்தங்களி கிண்டி கொடுங்க. உளுந்தங்களி ஹெல்த்தியான ஃபுட்டு. நம்ம தோட்டத்து வீடியோ பார்ப்போமா? இதாங்க எங்களுடைய வீடு. நார்மலாக தான் இருக்கும் பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக தான் வச்சுருப்பேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச வீட்டை வந்து நீட்டாக வச்சுருக்கேன் பாருங்கள். இதான் என்னுடைய பீரோ. இந்த பீரோல் வந்து 10,000, 10,500 ரூவா. இந்த பீரோல் போனதுனால தான் இந்த பீரோல் எடுத்திருக்கோம். இவ்வளோ தான் நார்மல் ட்ரெஸ் வந்து. இது வந்து என்னுடைய மிஷின். உங்களுக்கு குக்கிங் வீடியோ நிறைய போடுறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதுதான் எங்களோட வீடு. நந்திகா என்ன பண்ணுற? ஆ, என்ன பண்ணுற? ஸ்கூல் விட்டு வந்தது தேவையில்லா சேட்டையா நல்லா பண்ணுறம்மா. ஆ,
இதை வச்சு வீடு எடுக்கலாம்.
இல்லையே. ரோஸை கட் பண்ணிட்டியால? ஆ, இன்னும் எத்தனை முட்டு விட்டுருக்கு? நிறையா முட்டு விட்டுருக்கு போல. ஆ, பட்டன் ரோஸ் இந்த நாளைக்கு பூக்கும் பாருங்க பேருமே. சின்ன செடி அப்போ தான் வச்சுருக்கோம். இதுதான் பட்டன் ரோஸு. சின்ன செடியாக வச்சுருக்கோம். நல்லா பூ பூக்கும்போது வீடியோ எடுத்து போடலாம். அது தண்டங்கீரை. அது வந்து பச்சை இல்லை. இது ரோஸு நிறையா முட்டு விட்டுருக்கு.
ஜேசிபி வாஷ் பண்ணிடுவா.
இது செவ்வந்தி. இது அவரைக்காய் கொடி, பீக்கங்கொடி. ரோஸ் செடிக்காண்டி தான் இந்த இவ்வளோ பெரிய மரத்தையே வெட்டியாச்சு, வெயில் தேவைன்னு சொல்லி. அங்கிட்டு பாவக்காய் கொடி.
அம்மா, இவன் ஏன் ட்ரெஸ்ல தண்ணி ஊத்துறா?
ட்ரெஸ் ஸ்கூல் விட்டு வந்து என்ன சேட்டை பண்ணுறீங்க? ஆ, ஸ்கூல் விட்டு வந்து என்னெல்லாம் சேட்டை பண்ணுறீங்க? ஆ, இல்லை அவ்வளோ தண்ணி வேஸ்ட் ஆக்கிட்டு இருக்க.
அம்மா, இவதாம்மா.
நந்திகா, நீ எல்லாம் பெரிய பிள்ளையில இவ்வளோ தண்ணி வேஸ்ட் ஆக்கலாமா? ஆ? என்னெல்லாம் நீ வேலை பார்க்குற?
இது பண்ண வீடு எடுக்காத.
இதான் நம்மளுடைய வீடு. ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவு வீட்டை நீட்டாக வச்சுருக்கேன். இதான் நம்மளோட கிச்சன். இங்கிட்டு வந்து நம்மளோட டப்பா. உங்களுக்கு வந்து நான் என்னென்ன அடுத்த வீடியோ போடுறதுக்காண்டி கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் அதுக்கப்புறம் பின் பண்ணுறேன். இது வந்து ஜீரக தண்ணி. நான் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, டெய்லி ஜீரக தண்ணி குடிங்கன்னு. ஜீரக தண்ணி குடித்தா உண்மையிலே வெயிட் லாஸ் பண்ணுறங்க. ஜீரக தண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஜீரக தண்ணி குடிச்சிட்டு மீதி தண்ணி இருக்கு பாருங்கள். மீதி இங்கே சாப்பாடு, ரசஞ்சோறு சாப்பாடு.
யாரு? ஆ.
அமைதியாரு.
ராகுல் இந்தாடா.
அடுத்து நம்ம வீட்டில் டிவி போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இதான் ஃபஸ்ட்டு லைவ். நான் எனக்கு எப்படி போடன்னு தெரியாது, இருந்தாலும் ஏதோ போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். மறுபடியும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னுடைய மானிட்டேஷன் கிடச்சி மறுபடியும் இதாகிடுச்சு. நான் டாலர்லாம் ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்கும்போது க்ளோஸ் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ மறுபடியும் என் 4000 வாட்ச் அவர் இதெல்லாம் நான் இது பண்ணணும்.
अधिक जानकारी के लिए कॉल करें।
ஆனால் அவ்வளோ வீடியோ போட்டு வேஸ்ட் ஆயிடுச்சு. ஏதாச்சும் டவுட்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். ஏங்க எப்படி கட் பண்ணணும்?
एंटरटेनमेंट कभी रुकना नहीं चाहिए, इसीलिए 228 लाया है
யாருமே பார்க்கவே இல்லை லைவை.
ஆனாலும் இது அழகா இருக்குல்ல இந்த sound.
life time free Service. जी हाँ।